ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையில இன்றைக்கு நாம இங்க தரிசனம் செய்திருக்கக்கூடிய லிங்கம் அருள்மிகு எமலிங்கம். எமலிங்கம் அப்படின்றவங்கள தான் இங்க நம்ம தரிசனம் செய்துட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்க நம்ம விளக்கேத்துறவங்க, கற்பூரம் ஏத்துறவங்க இந்த பக்கத்துல இங்க ஏத்திட்டு அதுக்கு படுதியா என்ட்ரன்ஸு இதே உள்ள போயிட்டு அங்க உள்ள நாம தரிசனம் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ் எமலிங்கம். ஸோ இந்த எமலிங்கம் நம்ம தரிசனம் செய்யும் பொழுது எட்டு லிங்கங்கள்ல மூன்றாவது லிங்கமாக அமைந்திருப்பது இந்த எமலிங்கம் கிரிவல பாதையில. மேலும் இந்த திருத்தலம் இது ஒரு காந்தமலை அப்படின்னு சொல்றோம் நம்ம திருவண்ணாமலையை. ஏனெனில் ஒரு தடவை வந்த வந்தவங்களை மறுபடி மறுபடியும் வர வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஈர்ப்பு சக்தி உள்ள மலை இந்த மலை திருவண்ணாமலை. அதனால நிச்சயமா நீங்க திருவண்ணாமலை கிரிவலம் வரும்பொழுது இந்த எமலிங்கம் கிரிவல பாதையில மூன்றாவதாக அமைந்திருக்கக்கூடிய லிங்கம் யமலிங்கத்தை தரிசனம் செய்யும் பொழுது விளக்குகள் ஏற்றி நீங்க அதுக்கு பிறகு உள்ள போயிட்டு தரிசனம் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். லதா, சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து இப்போ நான் நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை எமலிங்கம் சன்னிதானத்துல இருந்து. நன்றி.